அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் புதன்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி. என்ன விசேஷம் அப்படி என்று சொன்னால், முருகனுக்குரிய சஷ்டி விரதம், திருமாலுக்குரிய திருவோண விரதம். திருவோணமும் சஷ்டியும் இணைந்து வருகின்ற அற்புதமான நாள் நாளைய தினம். முருகனுக்குரிய அந்த சஷ்டி விரதம். இந்த கார்த்திகை மாதத்தில் வளர்பிறையில் வருகின்ற இந்த சஷ்டியை வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. இதுக்கு பேர் இருக்குது. ஒன்று வந்து சம்பா சஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க, சுப்பிரமணிய சஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க, குமார சஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சஷ்டி என்னாலே ஆறு, ஆறாவது திதி. ஆறாவது திதி என்பது வந்து வெற்றியை தருகின்ற திதி. ஆறு என்றாலே வெற்றி என்ற அர்த்தம். நான் கந்த சஷ்டி அப்படின்னு பார்த்துருக்குறோம். அந்த சம்பா சஷ்டிக்கு என்ன ஒரு சிறப்பு என்பதை பார்க்கணும் இல்லையா? இந்த சஷ்டி முருகனுக்கு உரிய சஷ்டி அல்ல. இந்த சஷ்டி சிவபெருமானுக்கு உரிய சஷ்டி. சிவபெருமான் ஷண்பகாசூரன் அப்படி என்கிற ஒரு அசுரனை வதைத்ததால் இந்த சஷ்டிக்கு சம்பா சஷ்டி அப்படின்னுட்டு பேர். கார்த்திகை மாதத்திலே வளர்பிறையிலே ஆறாவது நாளிலே இந்த ஷண்பகாசுரன் என்கிற அசுரனை பைரவர் வதம் செய்தார். சிவபெருமான் பைரவர் உருவம் எடுத்து வதம் செய்தார். பைரவ அவதாரமாகி வதம் செய்தார். அதுதான் சம்பா சஷ்டி என்று சொல்லப்படுகிறது. அதனால் இந்த ஆறாவது திதியாகிய சஷ்டி திதியில் யாரெல்லாம் முருகனை நினைத்து, அந்த அறுமுக கடவுளை நினைத்து, அந்த சரவணபவ என்ற ஆறெழுத்து மந்திரத்தை ஓதி விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சகல சௌபாக்கியங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாள் நாளைய நாள். பல மாநிலங்களிலே இந்த சஷ்டியானது ரொம்பவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை மாதம் அமாவாசைக்கு மறுநாள் பிரதமையில் ஆரம்பித்து அமாவாசைக்கு மறுநாள் பிரதமையில் ஆரம்பித்து தொடர்ந்து இந்த ஆறு நாட்கள் இந்த விரதம் இருந்து இந்த சஷ்டி அன்று யோக பைரவரை வழிபட்டு விரதத்தை நிறைவேற்றி கொள்ளுகின்றனர். இந்த சம்பா சஷ்டி கொண்டாடப்படுகின்ற சிவத்தலம், ரொம்ப முக்கியமான சிவத்தலம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த திருப்பத்தூர் அருள்மிகு திருத்தளிநாதர் திருக்கோயில். திருப்பத்தூரில் திருத்தளிநாதர் திருக்கோயில் அப்படின்னுட்டு ஒரு கோயில் இருக்குது. அன்னைக்கு வந்து இந்த சம்பா சஷ்டி அந்த இடத்துல ரொம்ப சிறப்பான முறையில் கொண்டாடப்படும். இந்த சம்பா சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பதாலே மகிழ்ச்சியான மற்றும் வளமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த புதன்கிழமை திருவோண விரதம். பெருமாளுக்கு விரதம் இருக்கின்றவர்கள் இந்த திருவோண விரதத்தை இருக்கலாம். இந்த திருவோணம் என்பது பெருமாளுக்குரிய நட்சத்திரம். திருவாதிரை என்பது சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம். இப்போ பெருமாளுக்குரிய மிக முக்கிய தினமான திருவோணமும் இந்த சஷ்டி தினத்திலே வருவதென்பது சாலச் சிறந்தது இல்லையா? அதனால் திருவோண விரதம் இருக்கலாம். காலையிலிருந்து நீங்கள் உபவாசம் ஒரு வேளையாவது இருந்து அந்த மத்தியான வேளையிலே நீங்கள் பெருமாளை வணங்கி இந்த விரதத்தை முடித்து கொள்ளலாம். இது எளிமையான விரதம். இந்த விரதத்தின் மூலமாக என்னவெல்லாம் நீங்கள் நினைக்கிறீர்களோ அவைகளெல்லாம் நிறைவேறும். ஒப்பிலியப்பன் சுவாமி கோயிலுன்னுட்டு ஒன்று இருக்குது கும்பகோணத்துக்கு பக்கத்தில். அங்கே வந்து ரொம்ப பேர் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த திருவோண விரதம் இருந்து அன்னைக்கு அந்த ஒப்பிலியப்பன் திருவிண்ணகரப்பன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த திருக்கோயிலுக்கு சென்று அந்த விரதத்தை நிறைவு செய்வார்கள். அன்னைக்கு மாலையில் அங்கே என்ன விசேஷம் என்று சொன்னால், திருவோண தீபம் என்னட்டு ஒரு தீபம், அந்த தீபம் ஏற்றுவார்கள். அந்த தீபத்தை எடுத்துக்கொண்டு அந்த ஒப்பிலியப்பன் சுவாமி கோயிலை வந்து பிரகார வலம் வரும்போது கூடவே இந்த பக்தர்கள் குழாம் அந்த திருவோண தீபத்தை பார்த்துவிட்டு சுவாமியை வணங்கிவிட்டு வீட்டுக்கு வந்து விரதத்தை முடித்து கொள்வார்கள். அது திருவோண விரதம் இருக்கும் பொழுது சகல செல்வங்களும் கிடைக்கும். அப்படிப்பட்ட திருவோண நாள் நாளைக்கு நாள். நாளைக்கு இன்னும் ஒரு விசேஷமும் இருக்குது. திருப்பதிக்கு பக்கத்தில் திருச்சானூர் அலர்மேலு மங்கத்தாயார் அருள் புரிகின்ற இடம் திருச்சுகனூர் என்னட்டு பேர். இப்போ கார்த்திகை பிரம்மோற்சவம் நடக்குது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அது பஞ்சமி தீர்த்தம். அந்த பஞ்சமியிலே தான் அந்த அலர்மேலு மங்கை என்று சொல்லப்படுகின்ற திருமகள் தாமரை மலரிலே மலர்ந்தாள். இந்த கமல புஷ்கரணி அப்படி என்று சொல்லப்படுகின்ற அந்த புஷ்கரணியிலே அவள் தோன்றினாள். இன்னைக்கு அந்த புதன்கிழமை என்ன விசேஷம் என்று சொன்னால், அந்த உற்சவம் முடிஞ்சதாலே புஷ்பயாகம் அப்படின்னுட்டு ஒரு யாகம் நடைபெறும். எங்கே? திருச்சானூரில். நம்ம பார்க்கலாம். அது நேரடியாக தொலைக்காட்சிகளிலே எல்லாம் ஒளிபரப்புகின்றார்கள். டன்னு டன்னா பூக்கள், செங்கழுநீர், இருவாட்சி, முல்லை, மல்லிகை என்று பல பல நறுமணமிக்க மலர்கள். திருப்பதியிலே நிறைய மலர்கள் இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் காஷ்மீரில் இருந்து, கர்நாடகாவில் இருந்து, ஊட்டியிலிருந்து நிறைய மலர்கள் லாரி லாரியாக வரும். அத்தனை மலர்களையும் வைத்து கொண்டு வேத மந்திரங்களை ஓதி அந்த தாயாருக்கு சமர்ப்பிக்கக்கூடிய இந்த புஷ்பயாகம். இந்த புஷ்பயாகத்தை கண்ணாலே தரிசித்தாலே பாபங்களெல்லாம் தொலைந்துவிடும். அதுவும் இந்த புதன்கிழமை தான் நடக்குது. அதுக்கு அடுத்த நாள் வியாழக்கிழமை நந்த சப்தமி. அன்னைக்கு கோபூஜை பண்ணணும். நந்த சப்தமி அப்படின்னு சொன்னால் நந்தனன்னா யாரு? நந்தகுமாரன் என்ன யாரை சொல்கிறோம்? கண்ணனை சொல்கிறோம். அதனால் அன்னைக்கு கோமாதவான பசுவை வணங்குவது ரொம்ப சிறப்பான ஒரு நாள். என்னைக்கு? வியாழக்கிழமை நந்த சப்தமி. அதுக்கு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை மைதுலாஷ்டமி என்று சொல்லப்படுகின்ற அஷ்டமி. மறுபடியும் பைரவருக்கே வரணும். பைரவிக்கு உரிய பைரவருக்கு உரிய நாள் இந்த அஷ்டமி நாள். ஆகையினால தொடர்ச்சியாக புதன்கிழமை அன்னைக்கு Samba Sashti, விரதம். வியாழக்கிழமை அன்னைக்கு திருச்சானூரில் புஷ்பயாகம், அதுக்கு அடுத்த நாள் நந்த சப்தமி, அப்புறம் மைதுலாஷ்டமி. தொடர்ச்சியாக மூன்று நாட்களும் நம்ம இறையருள் பெறுவதற்கான அற்புதமான நாட்களாக அமைந்திருக்கின்றன. இந்த நாட்களிலே அந்தந்த தெய்வங்களுக்கான வழிபாடுகளை இயற்றி நாம் நலம் பெறலாம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.